அலைவணங்கி கரைமணலின் அடித்தொட்டு பணிந்திருப்போர் தலைவணங்கி தமிழ்தாயே நான் உன்னை வணங்குகிறேன். எங்கள் கவிதைகளை ஏற்று கைத்தட்டல்களை பரிசாக அளிக்க வந்துள்ள தோழர்களே, தோழிகளே, அமர்ந்திருக்கும் சான்றோர்களே, எங்கே தங்கள் பாதங்களை பாருங்கள். வந்து சேர்ந்திருக்கும் எங்கள் பணிவு வணக்கங்கள். பல எதிர்காலங்களை ஓய்வின்றி பன்னிரண்டு ஆண்டுகளாக உருவாக்கி வரும் கற்றலின் சொர்க்கமே, கலைமகளின் இருப்பிடமே, வெறும் கட்டிடமாக மட்டுமின்றி இயங்கி வரும் பள்ளியாக மட்டுமின்றி பல வாழ்வுகளின் ஆரம்ப முனையாகவும் நல்ல நினைவுகளாகவும் திகழ்கிறது இந்த எஸ்கேவி எனும் சாம்ராஜ்யம். நூலகமின்றி நூல் இல்லை, நூலின்றி மாணவர் இல்லை, மாணவரின்றி நாட்டின் வளர்ச்சி இல்லை. ஆகையால் நூலகம் இல்லையெனில் நாடே இல்லை என்கிறேன். நான் மாடல் கூடல் கண்டது நான்காம் தமிழ்ச்சங்கம். தீந்தமிழ் கவிஞர்கள் பலரை தந்த திருவண்ணாமலையின் எஸ்கேவி பன்னாட்டு பள்ளி, அதுதான் ஐந்தாம் தமிழ்ச்சங்கம். ஆறாம் தமிழ்ச்சங்கம் என்று பலரால் போற்றப்படும் திருவண்ணாமலையின் மாவட்ட நூலக அணிக்குழுவை பிரகாசமாய் ஜொலிக்க வைக்கும் பெரும் பொறுப்பாளர்களே, தங்கள் அனைவரையும் வணங்குகிறேன். இருபத்தி நான்கு மணி நேரமும் இயங்கிக் கொண்டே இருக்கும் இயக்கத்தின் பாட்டாளி, பொதுநல போராளி, அறிவாலயத்தை சுற்றி ஆயிரம் பறவைகள் பறந்தாலும் அதில் இவர்தான் ராஜாளி. மதிப்பிற்குரிய நமது தாளாளர் திருநாவுக்கரசர் ஐயா அவர்களை வணங்குகிறேன். இருபத்தி நான்கு மணி நேரமும் புத்துணர்ச்சி நீங்கா புன்னகை பூங்கா எங்கள் அன்பிற்குரிய நமது பொருளாளர் என் டி சோமசுந்தரம் ஐயா அவர்களை வணங்குகிறேன். அன்றாடம் பூக்களின் கண் விழிக்காத வைகறை இந்த புத்தக பூ கண் விழிக்கும். கடிகாரம் பார்க்கவே அவசியமில்லை. இவர் எழுந்தார் என்றால் மணி மூன்று, பணி தொடர்ந்தால் மணி நான்கு. மதிப்பிற்குரிய நமது முதல்வர் எஸ்கேவியின் ஷேக்ஸ்பியர் என போற்றப்படும் வடிவேல் ஐயா அவர்களை வணங்குகிறேன். இன்றும் ராமாயணத்தின் ராமன் போலவே சாயாத புகழை கொண்டுள்ள ராம் மதிப்பிற்குரிய நமது சாய்ராம் ஐயா அவர்களை வணங்குகிறேன். நல்ல ஆசிரியர் விருது பெற்ற சிறப்பான ஆசிரியர் மதிப்பிற்குரிய திரு வாசுதேவன் ஐயா அவர்களை வணங்குகிறேன். நந்தினி பதிப்பகத்தின் உரிமையாளர் திரு சண்முகம் ஐயா அவர்களை வணங்குகிறேன்.
நூலகர் சக்திவேல் ஐயா, நூலகர் புவனா புவனா அம்மையார், கவிஞர் வையவன் ஐயா, காமராசர் ஐயா போன்றோர்களையும் வணங்குகிறேன். ஆயிரம் வணக்கங்களை அடுக்கடுக்காய் சொன்னாலும் வணக்கங்களுக்கெல்லாம் முதன்மை ஆசான் வணக்கம். தண்ணீர் போல் தரையில் ஓடிக்கொண்டிருந்த என் தமிழ் நதியை திருவிழா மேடைகளை நோக்கி திருப்பிவிட்ட என் தென்மேற்கு பருவக்காற்றே, விழா நாயகர்கள் பலர் இருப்பார்கள், ஆனால் எல்லா இலக்கிய விழா விழாக்களிலும் வர்ணனை நாயகராக இருப்பவர் எனக்கு தமிழ் எனும் அறிவுத்தேனை ஊட்டிய மதிப்பிற்குரிய நமது தமிழாசிரியர் கதிரேசன் ஐயா அவர்களை வணங்குகிறேன். சொற்களுக்கு உயிர் ஊட்டி கம்பீரத்திற்கு முரசூட்டி எங்களுக்கெல்லாம் கலங்கரை விளக்குகளாய் வாழும் வழிகாட்டிகளே, கருவாச்சி அரைத்த அம்மிக்கல்லுக்கிடையே கிணன்று கிடந்த தங்கங்களே, எவர் ரெஸ்டே எடுக்காமல் எவரெஸ்டாய் திகழ்கிற ஆசிரிய பெருமக்களே, உங்கள் உழைப்பின் காரணமாக தான் எஸ்கேவி உங்களை பிடியில் அல்ல மடியில் வைத்துள்ளது. வணக்கங்களின் முடிவே தலைப்பின் தொடக்கம். இது தொடும் வானம் தூரமில்லை எனும் தலைப்பிற்கான கவியரங்கம். இனுக்காகி குச்சாகி பொத்தாகி கொப்பாகி கொம்பாகி மரமாகும். அதுபோல மண்ணாகி கல்லாகி குகையாகி மலையாகி திமிழாகி புகழாகும். தொடும் வானம் தூரமில்லை, தொட்டுவிட்டால் இனி உனக்கு தோல்வி இல்லை. தொடும் வானம் தூரமில்லை, தொட்டுவிட்டால் இனி உனக்கு தோல்வி இல்லை என்பதை நினைவில் கொள்வோம். அதுபோலவே தொடும் கனவுகளும் தூரமில்லை, அதை வெல்வதே உன் கஷ்டங்களின் எல்லை. சிறிதளவு முயற்சி உன்னை தோற்கடிக்கலாம், கண்ணியமும் கடமையும் உன்னை வெற்றியின் மடியில் சேர்க்கலாம். சிறிதளவு முயற்சி உன்னை தோற்கடிக்கலாம், கண்ணியமும் கடமையும் உன்னை வெற்றியின் மடியில் சேர்க்கலாம். நேற்றைய கனவு இன்றைய லட்சியம், நாளைய சாதனை பின்னால் அது நினைவாகட்டும். இதற்காக அச்சத்தை விடு, முயற்சியாய் எழு, கடமையாய் இரு, கண்ணியம் தவறாதே, தோல்விக்கொள் மற்றும் நன்றி சொல் என்ற தலைப்புகளில் கவிதை என்பது அழகான வரிகளை சொல்வதல்ல, ஆழமான வலிகளை சொல்வது எனும் கொள்கையை கொண்டு கவிஞர்கள் ஸ்ரீசரண், ஷமா, சர்வேஸ்வரன், அஸ்வனா, தனிஷ் மற்றும் கௌஷிகா போன்றோர் அறுபடையெடுத்து அறுசுவையாய் ஆராய் ஓடும் இந்த தமிழ் நதியை சுவைத்து இந்த மேடையில் அறிஞர்கள் முன் கவிப்பாட வந்துள்ளனர். முதலில் அமரன் திரைப்படத்தில் அச்சமில்லை அச்சமில்லை என பாடிய மேஜர் முகுந்தை போலவே அச்சத்தை அடியோடு ஒழிக்க கவிப்பாட வந்துள்ள அச்சத்தை அழிக்கும் போராளி, தன் பெயரிலேயே தனக்கான மரியாதையை கொண்ட கவிஞர் ஸ்ரீசரண் அவர்களை கவிப்பாட அழைக்கிறேன். வாருங்கள், தமிழ் பஞ்சாமிர்தத்தை தாருங்கள்.
அனைவருக்கும் வணக்கம். தொடுவானம் தூரம் இல்லை, அச்சத்தை விடு என்ற தலைப்பில் கவி பாட வந்துள்ளேன். அச்சத்தை விடு, அச்சத்தை விடு, இல்லை என்றால் லட்சியத்தை விடு. அன்பில் அச்சம் கலந்திருக்க முடியாது, அன்பில் அச்சம் கலந்திருக்க முடியாது. நாம் கண்டு அஞ்சும் மனிதனிடம் நம்மால் அன்பு செலுத்த முடியாது. நீ அச்சம் தவிர்த்து, நீ அச்சம் தவிர்த்து சரித்திரம் படைக்க போராடு. அச்சம் தவிர், அச்சம் தவிர், ஆண்மை கொள். அச்சம் தவிர், அச்சம் தவிர், தீமை அழித்து பகையை வெல். அச்சமும் மரணமும் ஒன்றே, அச்சமும் மரணமும் ஒன்றே. அச்சம் இருக்கும் வரை அறிவு பயன் தராது. அச்சம் இருக்கும் வரை அறிவு அறிவு பயன் தராது. அச்சம் இருக்கும் வரை வீரம் வெளிப்படாது. அச்சம் தவிர், அச்சம் தவிர், நெஞ்சம் நிமிர். அச்சத்துடன் அமைதி காத்து, அச்சத்துடன் அமைதி காத்து ஆயுளை இழப்பதை விட துணிந்து போராடி மடிவதே மேல். அச்சம் தவிர், அச்சம் தவிர், நானும் மனிதனே. அச்சம் தவிர், அச்சம் தவிர், நானும் விந்தையே. அச்சம் தவிர், அச்சம் தவிர், நானும் கவிஞனே. அச்சம் தவிர், அச்சம் தவிர், நானும் தொடர்கதையே. எதிர்பாராத ஒன்றை ஏற்றுக்கொள்ள மறுப்பதே அச்சமாகும். எதிர்பாராத ஒன்றை ஏற்றுக்கொள்ள மறுப்பதே அச்சமாகும். அதை நாம் ஏற்றுக்கொண்டால் அதுவே சாகசமாகிவிடும். ப- பயந்து பணிந்து மிரண்டது போதும், பயந்து பணிந்து மிரண்டது போதும். இனி தெளிந்து துணிந்து மீண்டெழ வேண்டும். மாற்றம் காண்போம் இனிமே. அடுத்த அடியை நீ எடுத்து வைத்தால், அடுத்த அடியை நீ எடுத்து வைத்தால் ஆயிரம் கதவுகள் திறந்திடும். உனக்கு அழுகை, உனக்கு அழுகை நீ துடைத்து எறிந்தால் ஆடவ திமிரும் திமிரும் அடங்கிடும். வலியது மட்டுமே பிழைத்திருக்கும். விதி என்று தேங்கி விடாமல், விதி என்று தேங்கி விடாமல் வீரம் கொண்டு எழுவோம், அச்சத்தை விடுவோம். விதி என்று தேங்கி விடாமல் வீரம் கொண்டு எழுவோம், அச்சத்தை விடுவோம். நன்றி, வணக்கம்.
உச்சரிப்பு மன்னனே, தங்கள் கவிதைகள் மிக சிறப்பாக இருந்தது, வாழ்த்துக்கள். அடுத்ததாக முயற்சியே நம் முதல் வலிமை என்றும் முயற்சி செய்து முடித்து காட்டுவோம் என்று கவி பாடி முத்திரையை பதிக்க வந்துள்ள கவிஞர் ஷமா அவர்களை கவி பாட அழைக்கின்றேன். வாருங்கள், உங்கள் பொன் கவிதைகளை தாருங்கள்.
தமிழில் பிறந்து தமிழால் வளர்ந்து தமிழால் உயர்ந்து தமிழை உயர்த்திய தமிழ் சான்றோர்களை வணங்கி, அவையோரே, அதில் இருக்கும் பெரியோரே, இன்றைய சிறியோரே, நாளைய வரலாறே, வருங்கால மேதைகளே, எதிர்கால தேவைகளே, எம் பள்ளி மாணவர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் எமது இனிய மதிய வணக்கங்களை கூறி, தொடுவானம் தூரம் இல்லை, முயற்சியாய் எழு என்ற தலைப்பில் கவி பாட வந்துள்ளேன். முயற்சி எடு, இரண்டில் ஒன்றை வென்றுவிடு. முயற்சி எடு, இரண்டில் ஒன்றை வென்றுவிடு. பழிப்பை கண்டு தயங்காதே, துணிந்த பின் எதற்கும் அஞ்சாதே. பழிப்பை கண்டு தயங்காதே, துணிந்த பின் எதற்கும் அஞ்சாதே. எழுதும் பேனாவால் உன் பெயர் எழுது. எழுதும் பேனாவால் உன் பெயர் எழுது. சரித்திரம் உன்னை எழுதும் வரை எழுது. சரித்திரம் உன்னை எழுதும் வரை எழுது. முயற்சி எடுத்து முடிந்ததை செய். இயலாமை என்பது உன் பலவீனமானால் முயற்சி என்பதை உன் பலமாகும். இயலாமை என்பது உன் பலவீனமானால் முயற்சி என்பதே உன் பலமாகும். அறிவியலை வென்றது முயற்சி. அறிவியலை வென்றது முயற்சி. பூமியிலிருந்து நிலவையும் தாண்டியது முயற்சி. பூமியிலிருந்து நிலவையும் தாண்டியது முயற்சி. உன் கண்ணை கொண்டு உன்னை நீயே பார். உன் கண்ணை கொண்டு உன்னை நீயே பார். பிறர் பலன் கண்டு பின்வாங்காதே. பிறர் பலன் கண்டு பின்வாங்காதே. தேடல் என்ற சாவியை கொண்டு உன் கதவை நீயே திற. தேடல் என்ற சாவியை கொண்டு உன் கதவை நீயே திற. உன் முகத்தை கொண்டு உன்னை நீயே இடை போடாதே. உன் முகத்தை கொண்டு உன்னை நீயே இடை போடாதே. தரையின் மேல் நின்று புலம்பாதே மனிதா. தரையின் மேல் நின்று புலம்பாதே மனிதா. பூமி பொது சொத்து என்பது மறவாதே மனிதா. பூமி பொது சொத்து என்பதை மறவாதே மனிதா. இது நின்று பேசும் காலம் அல்ல. இது நின்று பேசும் காலம் அல்ல, ஓடி ஓடி பேசும் காலம். கண்ணெதிரே காண்பதை எல்லாம் தட்டிவிட்டு செல்லாதே மனிதா, அதை உருவாக்கிவிட்டு செல். உன் உடலை உன்னிடம் கொடுத்தது உன் தாய். உனக்கென்று நீ என்ன கொடுக்க போகிறாய்? உன் உடலை உன்னிடம் கொடுத்தது உன் தாய். உனக்கென்று நீ என்ன கொடுக்க போகிறாய்? உன் கண்ணீரை கொண்டு காவியம் எழுது. உன் கண்ணீரை கொண்டு காவியம் எழுது. உன் முயற்சியை கொண்டு உன்னை நீயே செதுக்கு. உன் முயற்சியை கொண்டு உன்னை நீயே செதுக்கு. பூவின் வாசத்தை யாரும் கண்ணால் பார்த்ததில்லை. பூவின் வாசத்தை யாரும் கண்ணால் பார்த்ததில்லை. உனக்குள் இருக்கும் உன்னையே நீ பார்த்ததில்லை. உனக்குள் இருக்கும் உன்னையே நீ பார்த்ததில்லை. ஆகையால் தொடும் வானம் தூரம் இல்லை. முயற்சி எடு, இரண்டில் ஒன்றை வென்றுவிடு. முயற்சி எடு, இரண்டில் ஒன்றை வென்றுவிடு. நன்றி, வணக்கம்.
தேக்வாண்டோவில் மட்டும்தான் நீங்கள் வெற்றியாளர் என்று நினைத்தோம். கவிதையிலும் நான் வெற்றியாளர் என்றுதான் நிரூபித்து விட்டீர்கள். வாழ்த்துக்கள். தொடர்ந்து கடமையாயிருப்பது கட்டாயம் என்று கவிபாட வந்துள்ள கண்ணன் சர் எனும் அடைமொழியை தன் பெயரிலேயே கொண்டுள்ள கவிஞன் சர்வேஸ்வரன் அவர்களை கவிபாட அழைக்கின்றேன். வாருங்கள், உங்கள் சங்கத்தமிழை தாருங்கள்.
அனைவருக்கும் வணக்கம். தமிழுக்கு அமுதென்று பேர், அந்த தமிழ் என்ப தமிழெங்கள் உயிருக்கு நேர் என்று பாடிய பாவேந்தர் பாரதிதாசனின் தாழ் பணிந்து தொடுவானம் தூரமில்லை கடமையாயிரு என்ற தலைப்பில் கவி பாட வந்துள்ளேன். கடமையாயிரு கண்டிப்பாயிரு, கடமையாயிரு கண்டிப்பாயிரு, கடமையாயிரு கற்றதை உணர், கடமையாயிரு கற்றதை உணர், கடமையாயிரு கடந்து செல், கடமையாயிரு கடந்து செல், கடமையாயிரு கல்வியில் வெல், கடமையாயிரு கல்வியில் வெல், கடமையாயிரு நாட்டிற்காக, கடமையாயிரு நாட்டிற்காக, கடமையாயிரு மக்களிற்காக, கடமையாயிரு என்றும் கடமையாயிரு, என்றும் கடமையாயிரு. கடமை என்பது உயிர் நிறைவு, கடமை என்பது உயிர் நிறைவு, கடமை என்பது வாழ்வின் சரிதம், கடமை என்பது வாழ்வின் சரிதம், கடமை என்பது பெருமை தரும், கடமை என்பது பெருமை தரும், கடமை என்பது உயர்வு தரும், கடமை என்பது உயர்வு தரும். கடமையின் விளக்கு எரிந்து, கடமையின் வழி நடந்து, கடமையின் பொருள் பெற்று, கடமையின் மகிமை காண், கடமையின் மகிமை காண். கடமை ஓய்வு அற்றது, கடமை ஓய்வு அற்றது. கடமை என்பது தன்னம்பிக்கை, கடமை என்பது தன்னம்பிக்கை, கடமை என்பது தன்னார்வம், கடமை என்பது தன்னார்வம், கடமை என்பது தன்னுயிர், கடமை என்பது தன்னுயிர். கடமையின் கனவு காண்பேன், கடமையின் கனவு காண்பேன், கடமையின் வழி நடப்பேன், கடமையின் வழி நடப்பேன், கடமையின் பொருள் பெற்று கடமையின் மகிமை காண்பேன், கடமையின் மகிமை காண்பேன். கடமை கடமையின் அறம் பெற்றேன், கடமையின் அறம் பெற்றேன், கடமையின் வழி நடப்பேன், கடமையின் வழி நடப்பேன், கடமையின் மகிமை காண்பேன், கடமையின் மகிமை காண்பேன். நன்றி, வணக்கம்.
அறிவுச்சுடரே, உங்கள் கவிதைகளும் அறிவுச்சுடர் போன்றதே மிளிர்ந்தன. அடுத்ததாக கன்னிகள் நம் நாட்டின் கண்கள். அதுபோலவே கண்ணியம் ஓர் மனிதரின் கண்கள் போன்றவை. எனவே கண்ணியம் சாதனைக்கு மிகவும் முக்கியம் என்று கவி பாட வருகிறார் கவிஞர் அஸ்வன் அவர்கள். வாருங்கள், உங்கள் அமிர்த தமிழை தாருங்கள்.
நான் கண்ணென போற்றும் கவி தமிழே, நான் உயிரென போற்றும் உயிர் தமிழே, என் சொல்லை சுவை சுவைக்கும் செந்தமிழே, நான் சிந்தையை அலங்கரிக்கும் உயர் தமிழே, என் உயிர் உள்ளவரை உன்னை மட்டுமே வணங்குகிறேன். தாய்மொழியே நீ வாழ்க வாழ்க என்று தாய்மொழியாகிய தமிழை வணங்கி அவையோர் அனைவரையும் வணங்கி தொடுவானம் தூரமில்லை கண்ணியம் தவறாதே என்ற தலைப்பில் கவி பாட வந்துள்ளேன். கண்ணியம் என்பது பேச்சில் அல்ல நடத்தையில். கண்ணியம் என்பது பேச்சில் அல்ல நடத்தையில். இதை தவறாதவன் நிலைமை என்றுமே உச்சம்தான்.
கண்ணியம் தவறாதவன் கடவுளுக்கு இணையானவன். கண்ணியம் தவறாதவன் கடவுளுக்கு இணையானவன். ஏமாற்றுவதை காட்டிலும் தோற்று போவது மரியாதைக்குரியது. ஏமாற்றுவதை காட்டிலும் தோற்று போவது மரியாதைக்குரியது என்றார் ஆபிரகாம் லிங்கன். நடந்ததை மறப்போம், நடப்பதை நினைப்போம். நேர் வழி சென்றால் பயமேது, நேர் வழி சென்றால் பயமேது. கண்ணியம் காலத்தினாலே அழியாது. எட்டயபுரத்து பாரதி மன்னனை பாடியிருந்தால் மாளிகையில் வாழ்ந்திருப்பார். எட்டயபுரத்து பாரதி மன்னனை பாடியிருந்தால் மாளிகையில் வாழ்ந்திருப்பார். உண்மையை பாடியதால் உலை கொதிக்க அவர் அடுப்படியில் வறுமையும் துன்பமும் வந்து வந்து போனது. அவர் அடுப்படியில் வறுமையும் துன்பமும் வந்து வந்து போனது. அவர் நடத்தையில் கண்ணியம் இருந்ததால் உலகம் உள்ளவரை அவர் உள்ளது அவரது கண்ணியம். விழா எலும்பு வெளியே தெரிந்தாலும் புலாவை மறுத்த உத்தமர் காந்தி. விழா எலும்பு வெளியே தெரிந்தாலும் புலாவை மறுத்த உத்தமர் காந்தி. கண்ணியம் பின்பற்ற இடத்தரும், தொட்டால் சுடும், சிக்கென பிடித்து கொண்டால் சிகரத்தில் உயர்த்திவிடும். சிக்கென பிடித்து கொண்டால் சிகரத்தில் உயர்த்திவிடும். வாழ்வில் உயர்ந்து ஓங்க கண்ணியம் தவறாமல் தொடுவானம் தூரமில்லை. வாழ்வில் உயர்ந்து ஓங்க கண்ணியம் தவறாமல் தொடுவானம் தூரமில்லை. நன்றி, வணக்கம்.
உங்கள் கவிதைகள் கவிக்கலையில் சிறந்ததாக இருந்தன. வாழ்த்துக்கள். அடுத்ததாக தொடும் வானம் தூரம் இல்லை, ஆனால் தோல்வியின்றி வெற்றி கண்டோர் யாரும் இல்லை. எனவே தோல்வியே வெற்றியின் முதல் படி என்று தரணிக்கே கவி பாட வருகிறார் கவிஞர் தனிஷ் அவர்கள். வாருங்கள், உங்கள் தங்கத்தமிழை தாருங்கள்.
அனைவருக்கும் வணக்கம். தாயை பழித்தவனை யார் தடுத்தாலும் விடாதே, தமிழை பழித்தவனை தாயே தடுத்தாலும் விடாதே என்று பாடிய பாவேந்தர் பாரதிதாசனின் தாழ் பணிந்து தொடுவானம் தூரமில்லை தோல்விக்குள் என்ற தலைப்பில் கவி பாட வந்துள்ளேன். வாழ்வில் தோல்வி அதிகம், வெற்றி குறைவு என வருந்தாதே. தோல்வியும் சுகமே, தோல்வியும் சுகமே, தோல்வியும் கூட சுகமாய் இருக்கும் விட்டு கொடுத்து வாழும்போது. அதுதான் தோல்வி என்றால் நானும் ஆயுள் முழுவதும் தோற்பேன். தோல்வி வீழ்ச்சி அல்ல, எழுச்சியே. தோல்வி வீழ்ச்சி அல்ல, எழுச்சியே. தோல்வி என்பது வெற்றிக்கு வழி. தோல்வி என்பது அனுபவத்தின் கருவூலம். தோல்வி என்பது முயற்சியின் படிக்கட்டு. தோல்வி என்பது முயற்சியின் படிக்கட்டு. தோல்வி என்பது வளர்ச்சியின் தொடக்கம். தோல்வி என்பது சோர்ந்திடாத மனதின் வலிமை.
தோல்வி என்ற இரவு முடிவில் வெற்றியின் பகல். சோர்ந்திடாதே, முயற்சி செய். தோல்வி என்ற தரையில் வெற்றி என்ற கொடி நாட்டு. சோர்ந்திடாதே, முயற்சி செய். தோல்வி ஒரு பாடம், வெற்றி ஒரு பட்டம். கற்றுக்கொள், வளர்ந்திடு. தோல்வி என்பது ஒரு வாய்ப்பு, வெற்றி என்பது ஒரு பயணம். நம்பிக்கை இழந்திடாதே, முயற்சி செய். நன்றி, வணக்கம்.
முகபாவனையின் மன்னனே, தங்களது கவிதைகள் சிறப்பாக இருந்தன. வாழ்த்துக்கள். இறுதியாக ஒவ்வொரு நாளும் நாம் நன்றி கூற வேண்டும். நன்றியே நன்னெறியின் மந்திர சொல் என விவரித்து கவிப்பாட வருகிறார் கவிஞர் கௌஷிகா அவர்கள். வாருங்கள், உங்கள் நன்னெறி தமிழை தாருங்கள்.
அவையில் இருக்கும் அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தொடுவானம் தொடு தொடுவானம் தூரமில்லை என்ற தலைப்பிலிருந்து நன்றி சொல்லை பற்றி பேச வந்துள்ளேன். வானம் எங்கும் நீல பட்டாடை தரித்திருக்க தொலைவுகள் தூரமில்லை, தூரங்களும் தடைகள் இல்லை. வான் தொடு உரம் இருந்தால். வெற்றியின் திசைகள் தேடி நித்தம் எங்கள் பாய்மரங்கள், திறமைகளில் வலிந்து காற்றில் எங்கள் வாழ்க்கையின் படகுகள். சில வலிமை தேசங்கள் நோக்கி எப்பொழுதும் விழுவதாய் இருந்தால் எப்பொழுதும் நாங்கள் விதைகளாகின்றோம். விழுவதாய் இருந்தால் எப்பொழுதும் நாங்கள் விதைகளாகின்றோம். எழுவதாய் இருந்தால் எப்பொழுதும் நிழல் தரும் மரங்களாகின்றோம். எழுவதாய் இருந்தால் எப்பொழுதும் நிழல் தரும் மரங்களாகின்றோம். உயர்வதாய் இருந்தால் எப்பொழுதும் பாதைகள் காட்டும் விண்மீன் ஆகிறோம். உயர்வதாய் இருந்தால் எப்பொழுதும் பாதைகள் காட்டும் விண்மீன் ஆகின்றோம். சாய்வதாய் இருந்தால் எப்பொழுதும் களங்களில் மாலும் வீரராகிறோம். சாய்வதாய் இருந்தால் எப்பொழுதும் களங்களில் மாலும் வீரராகின்றோம். உதிர்ந்த காற்றில் பரவும் மகரந்தங்கள் நாங்கள். உதிர்ந்த காற்றில் பரவும் மகரந்தங்கள் நாங்கள். புதைந்த மண்ணில் உயிர் எழுப்பும் விதைகள் நாங்கள். புதைந்த மண்ணில் உயிர் எழுப்பும் விதைகள் நாங்கள். சிகரங்கள் தொட சிறகுகள் தேடுகின்றோம். சிகரங்கள் தொட சிறகுகள் தேடுகின்றோம். வானம் தொட வலிமைகள் தேடுகின்றோம். வானம் தொட வலிமைகள் தேடுகின்றோம். முயற்சியின் விதையில் என்றும் எங்கள் வினையின் பூக்கள். முயற்சியின் விதையில் என்றும் எங்கள் வினையின் பூக்கள். வெற்றியின் பாதையில் என்றும் எங்கள் வாழ்க்கையின் ஓட்டம். வெற்றியின் பாதையில் என்றும் எங்கள் வாழ்க்கையின் ஓட்டம். தொடுவானம் எப்பொழுதும் தூரமில்லை இங்கே. தொடுவானம் எப்பொழுதும் தூரமில்லை இங்கே. வலிமையின் உரம் இருந்தால், வான் தொடு மனம் இருந்தால். நன்றி.
கவிதைகளின் அரசியே, தங்கள் கவிதைகளும் சிறப்பாக இருந்தன.
கவியரங்க நிறைவுரை. தொடும் வானம் தூரமில்லை என்பதைப் போலவே நமது கனவுகளும் தொலைவில் இல்லை. அதை சாதித்திட அச்சத்தை விடு, முயற்சியாய் எழு, கடமையாயிரு, கண்ணியம் தவறாதே, தோல்விக்குள் நன்றி சொல் எனும் ஆறு பண்புகளை பின்பற்ற வேண்டும். தொடும் வானம் தூரமில்லை எனும் தலைப்பில் நடந்த இந்த கவியரங்கம் உங்கள் அனைவர் மனதையும் கவர்ந்திருக்கும் என நம்பி வாய்ப்பளித்த எஸ் கே வி பன்னாட்டு பள்ளிக்கும் நூலக அணைக்குழுவுக்கும் சிறந்த தலைப்பை வழங்கிய ஐயா அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு முழு மனதுடன் விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.
Give a very big round.